ஐயோ, பாத்திரம் வேற விளக்கணுமே. இந்த உமா வரத்துக்குள்ள எல்லாமே விளக்கி முடிச்சிடணும், இல்லைன்னா கத்துவா. ம் பரவாயில்ல, வேலை நடக்குது. நான் ஊருக்கு அதை பேசிட்டு வரதுக்குள்ள ஊரில் எல்லாருக்கும் முன்னாடி அமைதியாக நடிக்கிறது. ஆனால் என்கிட்ட மட்டும் தான் உன்னுடைய ஆட்டத்தை காட்டுறேன். நான் என்னைக்கு ஒரு நாள் ஏதோ பண்ணுறேன், ஆனால் என்னால் பண்ண முடியல. நான் அதெல்லாமே இருக்கேன். ஆமாம், சாப்பாடெல்லாம் செஞ்சிட்டேம்மா, வந்து சாப்பிடுங்கம்மா. சரிம்மா, வேறு வேலை இருந்தால் சொல்லுங்கம்மா. இந்த பாத்திரம் மட்டும் விளக்கணுமா. பரவாயில்லையே, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு இந்த மனுஷரு. சரி, இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு ஒரு வாய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேலை செய். என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன்னு நானும் போய் பார்க்குறேன். ஐயோ ஐயோ, நான் தான் அடிமையாட்டம் இருக்கேன். என்ன பண்ணுறது, என் நிலமை அப்படி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பரவாயில்ல, எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருக்காங்க. என் மேலே அவ்வளோ பையம். இந்த பையன்தான் என்னை இந்த அளவுக்கு இருக்கு கொண்டு வந்திருக்கு.